அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் பழனிமலையும் ஒன்றுங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகர் சிலை பார்த்திங்கன்னா ரொம்பவே பழமையானதுன்னு சொல்லலாங்க. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இப்படி ஒரு சிலையை இங்கு செய்தவர் யார், அந்த சிலையை விஷ கலவையால் செய்யப்பட்டதா, இப்படிப்பட்ட தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. நவபாசனங்கள் என்று சொல்லக்கூடிய 9 வகை பாசனங்களை கட்டி இப்படி ஒரு அற்புத சிலையை உருவாக்கியவர் போகர் சித்தர்னு சொல்லலாங்க. வீரம், பூரம், ரசம், ஜாதி, லிங்கம், கந்தம், கௌரி பாசனம், வெள்ளை பாசனம், மிருதா சிங்க், சிலர்ஜித் ஆகியவை தான் இந்த 9 வகையான பாசனங்கள்னு சொல்லப்படுதுங்க. இது போக பல வஸ்துக்களையும் மூலிகைகளையும் கலந்து திரவ நிலை குழம்ப கெட்டுப்படுத்தி திடப்பொருளாக மாற்றக்கூடிய வித்தையை போகர் தெரிந்து வைத்திருந்தாருன்னு சொல்லலாங்க. அதே போல போகருடைய தலைமையில் 81 சித்தர்கள் ஒன்று சேர்ந்து 81 வகையான வஸ்துக்களை கலந்து 9 கலவைகளாக்கிய பிறகு இந்த பாசனக்கட்டு செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கலவைகளை 9 விதமான எரிபொருள்களை கொண்டு காய்ச்சி 81 முறை வடிகட்டி சுத்தம் செய்யப்பட்டதாகவும் அவரது பாடலில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த பாசன கலவையில் லிங்கம், செந்தூரம், பாதரசம், ரசகற்பூரம், வெடியுப்பு, பாறையுப்பு, சவுண்டுப்பு, வாழையுப்பு, எருக்கம்பால், கள்ளிப்பால், வெட்காரம், சங்குப்பொடி, கல்நார், பூநார், கந்தகம், சிப்பி, பவளம், சுண்ணாம்பு, சாம்பிராணி, இரும்பு, வெள்ளியம் மற்றும் அரிதாரம், குன்றிமணி போன்ற பல பொருட்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்த வகை பாசனங்களை கலந்து கலவையாக கட்டும் வரை அதை செய்பவர்கள் கூட சுவாசிக்க கூடாதாமாங்க. ஏன்னா அவை அனைத்துமே கொடிய விஷத்தன்மை கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அத்தனை பேரும் மூச்சை உள்ளடக்கி சில மணி நாளிகைகள் வரை சுவாசிக்காமல் இவ்வளவு பெரிய பணிகளை போகரின் வழிகாட்டுதலின்படி செய்து முடிச்சாங்கன்னு சொல்லப்படுதுங்க. இதை நினைத்து பார்த்தாலே மலைப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த பாசனங்களை இந்த முறையில் கட்டினால்தான் அவைகளின் விஷத்தன்மை குறைந்து மக்களின் பல்வேறு நோய்களை குணப்படுத்த ஒரு சிறந்த மூலிகையாக மாறும் என்றும் சொல்லப்படுதுங்க. இப்படி ஒரு சிலையை செய்து மக்களுக்கு அர்ப்பணித்தவர் போகர் ஆவாருங்க. பழனிமலை முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய மூலவர் சிலை பார்த்திங்கன்னா பலவிதமான மூலிகைகள் கொண்டு போகர் தனது கையால் செய்த சிலை என்றும் சொல்லப்படுதுங்க. ஆனால் முருகனின் தலையில் இருக்கக்கூடிய ருத்ராட்ச மாலை, கண், மூக்கு, வாய், கை விரல்கள் என அனைத்துமே உளியில செதுக்கியது போல காட்சி தருவது இந்த சிலையினுடைய மற்றொரு தனிச்சிறப்பாகவும் சொல்லப்படுதுங்க. பழனிமலையில மூலவராக இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சாமியின் சிலை பார்த்தீங்கன்னா நவபாசனத்தினால ஆனதுன்னு சொல்லலாங்க. இது போகர் என்னும் சித்தரால உருவாக்கப்பட்டதாகுங்க. இந்த சிலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளுக்கு முன்பே உருவாக்கப்பட்ட சிலைன்னு சொல்லப்படுதுங்க. இந்த சிலையை பார்த்தீங்கன்னா இன்று வரைக்குமே மருத்துவ குணம் மாறாமல் இருக்குதுன்னு சொல்லலாங்க. பாசனம் என்றால் விஷத்தன்மை கொண்ட பொருள் என்று அர்த்தமாகுமாங்க. 9 வகையான விஷத்தன்மை கொண்ட பொருட்களை பிரதானமாக வைத்து செய்யப்பட்டதே நவபாசன சிலையாகுங்க. அது மட்டும் இல்லாமல் பாசனம் என்பது மொத்தம் 64 வகைன்னு சொல்லப்படுதுங்க. இவற்றில் நீலி என்ற பாசனம் மற்றும் மற்ற எல்லா 63 வகையான பாசனங்களின் நச்சுத்தன்மையை முறிக்கக்கூடிய தன்மை இந்த நீலி என்ற பாசனத்துக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. நவபாசனம் என்பது ஜாதி லிங்கம், மனோசிலை, தாரம், வீரம், கந்தகம், பூரம், வெள்ளை பாசனம், கௌரி பாசனம், தொட்டி பாசனம் ஆகுங்க. பழனிமலையில் இருக்கக்கூடிய முருகருடைய சிலை பார்த்தீங்கன்னா நவபாசனம் என்று சொல்லக்கூடிய 9 வகையான பொருட்கள் மட்டும் இல்லாமல் 4000க்கும் அதிகமான மூலிகைகளால் செய்யப்பட்டதாகுங்க. ஆனால் இவை பொதுவாக நவபாசனம்னு சொல்லப்படுதுங்க. தெய்வ உத்தரவின் பேரில் போகர் சித்தர் இந்த நவபாசன சிலையை செய்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த சிலையை செய்வதற்காக போகர் எடுத்துக்கொண்ட காலம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 9 ஆண்டுகள் ஆகுங்க. இந்த சிலையை செய்ய பயன்படுத்தப்பட்ட 9 வகையான பாசன பொருட்களும் 9 வகையான இயற்பியல் மற்றும் வேதியியல் தன்மையை கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பழனி முருகன் சிலையில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய 9 பாசன பொருட்கள் ஒவ்வொன்றும் நவகிரகங்களுடன் தொடர்புடையது ஆகுங்க. ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு நவகிரகத்தின் தன்மையை கொண்டதாகவும் சொல்லலாங்க. இதனால் பழனி முருகனை வழிபட்டோம்னா நவகிரகங்களையும் வழிபட்ட பலனை பெற முடியும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பழனிமலை முருகனை வழிபட்டோம்னா நவகிரகங்களின் தோஷங்களும் விலகிவிடுன்னு சொல்லப்படுதுங்க. பழனி தண்டாயுதபாணி சிலைக்கு ஒரு நாளைக்கு 6 முறை அபிஷேகம் நடைபெறுதுங்க. நல்லெண்ணெய், விபூதி, சந்தனம், பஞ்சாமிர்தம் ஆகிய 4 பொருட்கள் மட்டுமே சிலை முழுவதும் படும் வகையில் அபிஷேகங்கள் செய்யப்படுதுங்க. மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா பன்னீர் பால் கொண்டு அபிஷேகம் செய்யப்படுதுங்க. அதே போல் பழனி முருகனுக்கு செய்யக்கூடிய அபிஷேகம் என்பது 5 முதல் 7 நிமிடத்தில் முடிவடைஞ்சிருந்தாங்க. ஒரு முறை அபிஷேகம் அலங்காரம் செய்து முடித்து விட்டால் மீண்டும் அடுத்த அபிஷேகம் நடைபெறும் வரை மாலை அணிவிப்பதோ அர்ச்சனை செய்வது என்பது கிடையாதுங்க. பழனி முருகனுடைய சிலை மார்பில் இரவு நேரத்தில் வட்ட வடிவில் சந்தன காப்பு செய்யப்படுதாங்க. அதே போல் நெற்றியில் இரு புருவங்களுக்கு இடையில சிறிய சந்தன பொட்டு வைக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. பழனி முருகன் சிலை எப்பொழுதுமே உஷ்ணத்தோடே காணப்படுமா. அதனால தான் பழனி முருகனுக்கு சந்தன காப்பு இடப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் காலையில் நடை திறக்கும் போது இந்த உஷ்ணத்தன்மை முருகனின் சிலை முழுவதுமே வேர்வை துளிகளாக காணப்படுமா.
முருகனுடைய சிலை மீது இருக்கக்கூடிய வியர்வை நீரை எடுத்து அபிஷேக நீருடன் கலந்து காலை நேரத்தில் அங்கே இருப்பவங்களுக்கு தீர்த்த பிரசாதமாகவும் கொடுக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகனின் சிலையில் வியர்த்த நீர் கலந்த தீர்த்தம், முருகனின் திருமார்பில் இரவு நேரத்தில் சாத்தப்படும் சந்தனம் ஆகியவை அனைத்து விதமான நோய்களையும் போக்கக்கூடிய மருந்தாகவும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. விஷம் என்று சொல்லக்கூடிய பொருட்களால் செய்யப்பட்ட சிலை மீதும் இரவு நேரத்தில் வைக்கக்கூடிய பொருட்கள் காலையில் மருந்தாக மாறுவது இன்றளவும் பழனியில் நடக்கும் அதிசயமாக சொல்லப்படுதுங்க. பழனி முருகன் சிலை பார்த்திங்கன்னா நவபாசனத்தால் செய்யப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த சிலையாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த சிலையை போகர் என்னும் சித்தர் 9 வகை மூலிகைகளை கொண்டு உருவாக்கினார்னு சொல்லலாங்க. அதனால தான் இது நவபாசன சிலைன்னு அழைக்கப்படுதுங்க. இந்த சிலை பார்த்திங்கன்னா மீன் செதில்களை போல செதில்களுடன் இந்த சிலை காணப்படுதுன்னு சொல்லலாங்க. நவபாசனம் என்றாலே நம்முடைய எல்லோருடைய நினைவுக்கும் வருவது பழனிமலையில் இருக்கக்கூடிய சிலையும் அதனை உருவாக்கிய போகர் சித்தரும் தான். நவம் என்றால் 9, பாசனம் என்றால் விஷம் என்பது பொருளாகுமா. நவபாசனம் என்பது 9 வகையான பாசனங்களை முறைப்படி சரியான விகிதத்தில் கலந்ததால் அதுவே மருந்தாகவும் பயன்படுதுன்னு சொல்லலாங்க. அதே போல் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நவபாசன சிலை 3 இடத்துல இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா பழனிமலை கோவிலாகுங்க. இரண்டாவது கொடைக்கானல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோவிலாகுங்க. மூன்றாவதாக பார்க்க போனோம்னா தேவி பட்டணத்தில் அமைந்திருக்கிறதுன்னு சொல்லலாங்க. இதில் 2 போகர் உருவாக்கிய சிலையாகுங்க. தேவி பட்டணத்தில் உள்ளவை யார் உருவாக்கியதுன்னு இன்றளவும் தெரியலங்க. பழனிமலை தண்டாயுதபாணியை வழிபடுபவர்கள் நவகிரகங்கள் அனைத்துமே வழிபட்டதாக அர்த்தமாகுமாங்க. இதை உணர்த்தவே போகர் பழனிமலையில நவபாசன முருகன் சிலையை உருவாக்கினார்னு சொல்லலாங்க. இந்த சிலைக்கு அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக தீர்த்தத்தை குடித்தோம்னா தீராத நோய்கள் எதுவாக இருந்தாலும் தீர்ந்து விடுன்னு சொல்லலாங்க. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மற்ற 5 கோவில்களுக்கும் இல்லாத தனிச்சிறப்பு பழனி முருகனுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. முருகப்பெருமானின் திருமேனி பூஜை முறைகள், அலங்காரம் என அனைத்துமே தனிச்சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. பழனி முருகனின் நவபாசன திருமேனியில இரவு நேரத்தில் சாத்தப்படக்கூடிய சந்தனம், அபிஷேகம் செய்யப்படும் விபூதி, பஞ்சாமிர்தம் ஆகியவை மிகவும் சக்தி வாய்ந்த நோய் தீர்க்கும் மருந்தாக பயன்படுதுன்னு சொல்லலாங்க. மலை மீது அமர்ந்திருக்கக்கூடிய பழனி முருகன் கோவிலில் தினமும் காலை 5 மணிக்கு திறக்கப்பட்டு இரவு 10 மணி வரை நடை திறந்திருக்குன்னு சொல்லலாங்க. காலை முதல் இரவு வரை தினமும் 6 முறை அபிஷேகம் நடத்தப்பட்டு 6 முறை அலங்காரங்கள் மாற்றப்படுதுன்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு அபிஷேகம் அலங்காரம் முடிந்ததும் அடுத்த அபிஷேகம் நடைபெறும் வரைக்கும் முருகப்பெருமானின் திருமேனியில மாலைகள் அணிவிப்பது, பூஜைகள் செய்வது என எதுவுமே நடைபெறுவதில்லைன்னு சொல்லலாங்க.
பழனி முருகன் கோவிலில் தினமும் நடக்கக்கூடிய பூஜைகள் மற்றும் அலங்காரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. காலை 6:30 மணி முதல் 7:15 வரை சந்தியாசி அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெறுங்க. காலை 8 மணி முதல் 8:30 மணி வரை வேடன் அலங்காரம் செய்யப்படுங்க. காலை 9 மணி முதல் 9:30 வரை பாலசுப்பிரமணியர் அலங்காரத்தில் முருகப்பெருமான் காட்சி தருவாருங்க. பகல் 12 முதல் 12:45 வரை வைத்திக்கால் அலங்காரம் செய்யப்பட்டு அந்த அலங்காரத்தில் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு காட்சி அளிப்பாருன்னு சொல்லலாங்க. மாலை நேரத்தில் 5:30 மணி முதல் 6:15 வரை ராஜ அலங்காரத்தில் காட்சி அளிக்கிறாருங்க. இரவு 8:30 மணி முதல் 9 மணி வரை புஷ்ப அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாருங்க முருகப்பெருமான். இரவு முழுவதுமே ராக்கால சந்தன அலங்காரத்தில் காட்சி அளிக்கிறாருங்க. இந்த அலங்காரத்தில் முருகப்பெருமான் வயதான தோற்றத்தில் காட்சி அளிக்கிறாருன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.